இது வந்து நம்ம பாலம்பா. பாலம் வாய்க்காலில் கட்டைமுத்தூர் வரதராஜபுரத்துலலாம் தண்ணி தெத்தி விழுந்துட்டு நாங்கள் ஜேசிபி ஜேசிபி வச்சு அடைச்சிருக்கு இங்கே பாலத்தில். கரெக்டாக பாலம். தண்ணியை பார்த்துக்கோங்க. அங்கே ஒரு போஸ்ட்லாம் சரிஞ்சு நிற்கு. சரியான தண்ணி. இது வந்து நம்ம பாலம்பா. பாலம் வாய்க்காலில் கட்டைமுத்தூர் வரதராஜபுரத்துலலாம் தண்ணி தெத்தி விழுந்துட்டு நாங்கள் ஜேசிபி ஜேசிபி வச்சு அடைச்சிருக்கு இங்கே பாலத்தில். கரெக்டாக பாலம். தண்ணியை பார்த்துக்கோங்க. அங்கே ஒரு போஸ்ட்லாம் சரிஞ்சு நிற்கு. சரியான தண்ணி. இது வந்து நம்ம பாலம்பா. பாலம் வாய்க்காலில் கட்டைமுத்தூர் வரதராஜபுரத்துலலாம் தண்ணி தெத்தி விழுந்துட்டு நாங்கள் ஜேசிபி ஜேசிபி வச்சு அடைச்சிருக்கு இங்கே பாலத்தில். கரெக்டாக பாலம். தண்ணியை பார்த்துக்கோங்க. அங்கே ஒரு போஸ்ட்லாம் சரிஞ்சு நிற்கு. சரியான தண்ணி.